Hi friends, welcome to study with Singapenne. இன்றைக்கு நம்ம வீடியோவில் திருக்குறளில் நட்பாராய்தல் அந்த அதிகாரத்தில் இருக்க குறள், பொருள், சொற்பொருள் பார்க்கலாம். நாடாது நட்டலிற் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாழ்வார்க்கு. இதனுடைய பொருள், நன்றாக ஆராயாமல் நட்பு செய்வதை விட கெடுதி எதுவுமில்லை. அப்படி நட்பு செய்த பின் கைவிடுதல் நட்பை விரும்புவோரால் முடிவதும் இல்லை. நட்டால் அப்படின்னா நட்பு. ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைதான் சாம் துயரம் தரும். அதாவது ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறைதான் சாம் துயரம் தரும். பல பல வகையாலும் ஒருவனை பற்றி ஆராய்ந்து தெளிந்த பின்பு கொள்ளாத நட்பானது தானே முடிவில் சாக வேண்டிய அளவிற்கு பெரிய துயரத்தை தரும். கேண்மை அப்படின்னா நட்பு. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனமும் அருந்தியாக்கா நட்பு. ஒருவன் குணத்தையும் அவன் பிறந்த குடியின் சிறப்பையும் அவன் குற்றங்குறைகளையும் நிலையாக அவனோடு இருக்கும் தோழர்களையும் அறிந்தே நட்பு செய்ய வேண்டும். அதாவது நம்ம யார்கிட்ட நட்பு செய்யணும் அப்படின்னா ஒருவனோட குணம், அவன் எந்த குடியில் பிறந்திருக்கான், அவனோட குற்றம் குறைகள், அவங்ககிட்ட நிலையாக இருக்கிற தோழர்களை பற்றி அறிஞ்சதுக்கப்புறம் தான் நட்பு செய்ய வேண்டும். குணம் அப்படின்னா நட்பு, குடி அப்படின்னா ஒழுக்கம், குற்றம் அப்படின்னா விதிகளுக்கு புறம்பான. குடி பிறந்து தன் கண் பழி நாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. இதனுடைய பொருள், உயர்ந்த குடியிலே பிறந்தவனும் பழி சொற்களுக்கு வெட்கப்படுகிறவனும் ஆகிய ஒருவனை எந்த பொருளை கொடுத்தாலும் நட்பாக்கி கொள்ள வேண்டும். அதாவது நல்ல குடியில் பிறந்தவனும் பழி சொல்லுக்கு வெட்கப்படுகிறவனையும் எந்த பொருள் கொடுத்தாலும் அவனை ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிக்கணும். சொற்பொருள், தன்கண் அப்படின்னா தன் குடி பிறந்தவன், நாணும் வெட்கம். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆராய்ந்து கொளல். நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பினையே கொளல் வேண்டும். அதாவது நம்ம தவறு செய்யும்போது கடுமையாக பேசியும் அதனை தடுத்தும் உலக நடையை நமக்கு சொல்லித்தரவங்க தான் நண்பர்கள். அப்படி இருக்கவங்க நட்பினை தான் கொள்ள வேண்டும். சொற்பொருள், இடித்து அப்படின்னா முழங்குதல், ஆய்ந்து ஆராய்ந்து.
கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். பொருள்: ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு. அது நண்பரின் உறவை அளந்து அறியும் அளவுகோலாக அது விளங்குவதுதான். கிளை அப்படின்னா பிரிவு, கேடு அப்படின்னா துன்பம். ஒருத்தனுக்கு கெடுதல் வந்தாலும் அது நல்லதுதான். ஏன்னா அப்படி கெடுதல் வரும்போது தான் அவன் நண்பனுடைய அளவுகோலை பற்றி தெரியும், அவனை பற்றி தெரிஞ்சுக்கிற அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஊதியம் என்பது ஒருவர்க்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். அதாவது ஒருவனுக்கு ஊதியமாவது யாதென்றால் அறிவற்றவர்களோடு அறியாமல் கொண்ட நட்பினை அவரை பற்றி தெரிந்த அப்பொழுதிலேயே விட்டு விடுவதாகும். பேதையர் அப்படின்னா அறிவற்றவர். அறிவில்லாதவங்க கிட்ட நம்ம நட்பு கொண்டிருந்தா அதை அப்பவே விட்டுறணும். அதுதான் ஒருத்தனுக்கு ஊதியம். பேதையர் அப்படின்னா அறிவற்றவர். உள்ளட்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. இதனுடைய பொருள், உள்ளம் சிறுமை கொள்ளும்படி எதனையுமே நண்பனை குறித்து எண்ணக்கூடாது. அல்லால் காலத்திலே கைவிட்டு போனவர் நட்பையும் விட்டுவிட வேண்டும். அல்லல் அப்படின்னா துன்பம். துன்பமாக இருக்கும்போது நம்மளை கைவிட்டு போனவங்களுடைய நட்பையும் நம்ம கைவிட்டு விடணும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ்சுடும். இதனுடைய பொருள், நாம் கெட்டுப்போன காலத்தில் நம்மை கைவிட்டு விலகி போனவரின் நட்பை பற்றி சாகிற காலத்தில் நினைத்தாலும் நம் உள்ளம் வேதனையால் எரியும். சொற்பொருள் அப்படின்னா உள்ளம், மனம். மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருகுவ ஒப்பிலார் நட்பு. பொருள், குற்றம் இல்லாத நல்லோர்களின் நட்பையே கொள்ள வேண்டும். தகுதியில்லாத கீழோரின் நட்பை ஒன்றை கொடுத்தாவது விட்டு விடுதல் வேண்டும். அதாவது நல்ல குடியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்கள நம்ம எதையாவது கொடுத்து அவங்களை நம்ம நட்பாக்கிக்கணும். அது ஒரு குறள். இது வந்து என்னென்னா, குற்றம் இல்லாத நல்லோர்களுடைய நட்பினையே கொள்ள வேண்டும். தகுதி இல்லாத கீழோரின் நட்பை ஒன்றை கொடுத்தாவது விட்டு விடுதல் வேண்டும். மாசு அப்படின்னா குற்றம், ஒப்பு, இணை. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. Thank you.